எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். வேலூர் கோட்டையிலேருந்து பேசுகிறேன். மார்வார் பெண் குட்டி, கருங்கால் குமேத்து. இப்போ என்ன பல்லுது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். 10 சுழி சுத்தம், தவமணியோட இருக்குது. சின்ன பசங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க தான் ரைடிங் ஓட்டுறாங்க. வண்டி பழக்கம் இருக்கா?
இருக்கு.
வண்டி பழக்கமும் இருக்கா? ரைடிங் ஓட்டுறாங்க. கடியில் உதல தங்கமான குதிரை. 1.5 லட்ச ரூபா விலை போட்டிருந்தோம் இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில். இப்போது 65,000 ரூபா கையில் வந்தால் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குதிரை, மிஸ் பண்ணாதீங்க. இது அருமையான ஒரு ஆஃபர் மாதிரி நினச்சிக்கோங்க. 65 ரூபாய்க்கு மார்வாரில் பெண் குதிரை கிடைக்கிறது கஷ்டம். இதை நம்ம இப்போ எடுக்க போனோம்னா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் எல்லாம் போய் சிரமப்படணும். வண்டி வாடகை, வாகன செலவு ஏக மிச்சமாக இருக்கிறனால அந்த செலவெல்லாம் இல்லாமல் வெறும் 65 ரூபா விலையோட குதிரை கிடைக்குது. வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் தரேன். நம்ம வேலூர் ஹுசேன் பாய், நம்ம பாயோடைய நம்பர் தரேன், கால் பண்ணு. ஓகே, போயிட்டு வா. ஹேய், வேற.
ठंडा लगा।
ஆஜா ஆஜா ஆஜா.
बात करो।
பார்த்தீங்களா, சின்ன பையன் தான் ரைடிங் பண்ணுறான். அவன் சொன்னா சொல்கிற மாதிரி கேட்கும். ஏ உத்தரகம் செல்லு பிச்சு சார்ந்தவா.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.